அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் முதலாவது தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனல்ல நான் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில நிறைய ப்ராப்ளம்ஸை வந்து நம்ம ஃபேஸ் பண்றோம். அதை பேஸ் பண்ணி தான் என்னுடைய வீடியோஸ் எல்லாம் நான் வந்து அப்லோட் பண்றேன். இதை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தாலும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ வந்து கண்டென்ட்குள்ள போகலாம். இன்னைக்கு முடிவு எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெசிஷன் இல்லைங்களா? ஏதோ ஒரு காரியத்துல நம்ம ஒரு முடிவு எடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு வந்து திடீர்னு நம்ம அந்த முடிவை எடுத்துட்டோம் அப்படின்னா அதனுடைய பின் விளைவுகள் வந்து நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துச்சு அப்படின்னா நமக்கு என்னைக்குமே அது பிரச்சனையை உண்டு பண்ணாது. ஒருவேளை அது வந்து நமக்கு வந்து அது நஷ்டப்பட்டாலோ ஒரு நெகட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுத்தாலோ நிச்சயமா நம்ம அப்போ உட்காந்து யோசிப்போம், என்னன்னு நான் இந்த முடிவை நான் இன்னும் கொஞ்சம் மெதுவா யோசிச்சு எடுத்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரங்கள்ல நம்ம வந்து கண்டிப்பா ஃபீல் பண்ணியிருப்போம். எல்லாருக்கும் நமக்கு வந்து அந்த ஒரு அனுபவம் இருக்கு. அதனால எந்த காரியத்துக்கு நம்ம எப்படி முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணங்களை சொல்லி, ஒரு சில உதாரணங்களை சொல்லி நான் இங்க வந்து எப்படி முடிவெடுக்கலாம் அப்படிங்கறத வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப நம்ம வந்து ஒரு துணி கடைக்கு போறோம்னு வச்சுக்கலாமே. இப்ப நமக்கு வேணுங்கிற ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம்னா நமக்கு எல்லா விதத்துலயும் அதாவது சூட்டபிளா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ட்ரையல் பார்த்துட்டு தான் நம்ம வந்து டிசைட் பண்ணுவோம். இந்த ட்ரெஸ் எனக்கு ஓகே, இது வந்து எனக்கு சூட்டா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துட்டு வரோம். அதே மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கடைகளுக்கு போனாலும் அங்க போய் அந்த பொருளை வந்து நம்ம வாங்கும்போது இது கரெக்டா பர்ஃபெக்டா மேனுஃபேக்சரிங் டேட் முத கொண்டு எக்ஸ்பைரி ஆகக்கூடிய டேட் வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே பார்த்து முடிவு எடுத்துட்டு தான் நம்ம வந்து அந்த பொருளையே நம்ம வாங்கிட்டு வர போறோம். வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணவும் ஆரம்பிக்கிறோம். ஒரு பொருளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு நம்ம இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம முடிவு எடுக்கும் போது நம்ம வாழ்க்கையில நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காரியத்துக்கு நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிற இடத்துல மட்டும் நம்ம என்ன பண்றோம்னா நம்மள நிறைய பேரு யோசிக்காம நம்ம வந்து முடிவு எடுத்துறோம். எடுத்த பின்னாடி தான் நம்ம யோசிக்கிறோம். அதனால முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும். எவ்வளவு நேரம் யோசிக்கணும்? ஒரு நிமிஷம் யோசிங்க அப்படின்னு சொல்றதுல ஒரு கஷ்டமும் இல்லை. ஆனா ஒரு நிமிஷம் மட்டும் இல்லை, உங்களால முடிந்தால் ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் கூட எடுத்துக்கொள்ளலாம் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி. அது எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய வேலை சார்பாகவோ குடும்பத்துல ஏதாவது ஒரு முக்கியமான காரியத்துக்கு முடிவு எடுக்கணுமா, எதுவா இருந்தாலுமே நம்ம முடிவு எடுப்பதற்கு முன்பதாக நம்ம உட்கார்ந்து யோசிக்கணும். இந்த முடிவை நான் எடுத்தேன்னா அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும், பாசிட்டிவா நமக்கு கிடைக்குமா இல்ல நெகட்டிவா ஆயிருமா அப்படின்னு. ஒரு சிலர் சொல்லுவாங்க, சொல்றதையும் கேள்விப்பட்டிருக்கிறோம், நீ ஏன் நெகட்டிவாவே திங்க் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் ஒரு முகத்தை மட்டும் நம்ம பார்க்க கூடாது, ஒரு பக்கத்தை மட்டும் நம்ம பார்க்கவே கூடாது. பாசிட்டிவை மட்டும் பார்த்துட்டு அதனால வரக்கூடிய நெகட்டிவ் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம்னா மறந்துடுறோம் ஒரு சில விஷயங்கள்ல.
எல்லாத்துக்குமே நம்ம நெகட்டிவா திங்க் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல வரலைங்க. இந்த ஒரு சில முடிவு எடுக்கிறதுக்கு முன்பதாக நம்ம பார்க்க வேண்டிய இரண்டு பக்கம் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் ரெண்டுமே பார்க்கணும். நான் இந்த விஷயத்துல இந்த முடிவு எடுத்தேன்னா எனக்கு வரக்கூடிய ரிசல்ட் வந்து எனக்கு வந்து லாபம் கிடைக்குமா இல்ல நஷ்டமான்னு சொல்லி பார்க்கணும். லாபமா இருந்தா கண்டிப்பா அந்த முடிவை நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை நஷ்டமா இருக்கு அப்படின்னா அந்த முடிவை எடுக்கிறதுக்கு பதிலா அதுக்கு பதிலாக வேற ஒரு முடிவை நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு உதாரணம், இப்ப நான் வந்து ஒரு தொழில் தொடங்க போறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் தொழில் தொடங்குவதற்கு முன்னாடி இந்த தொழிலை நான் தொடங்கலாமா, இவ்வளவு மூலதனம் நான் போடலாமா, இத்தனை மூலதனம் போட்டா எனக்கு வந்து லாபம் எவ்வளவு நாள்ல கிடைக்கும், நம்ம எதிர்பார்த்திருக்கிற லாபம் வந்து உடனே கிடைக்குமா, அது எல்லாம் நம்ம யோசிக்கணும். எதையுமே யோசிக்காம நம்ம வந்து ஒரு தொழில் தொடங்குவதற்கு மட்டும் இல்ல, நம்மளுடைய எஜுகேஷன் கரியர், நம்மளுடைய ஃபியூச்சர் எப்படி, இந்த எஜுகேஷன் அந்த லைன்ல நான் போனேன்னா என்னோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அதை யோசிக்கணும். நம்மளுடைய குடும்பத்துல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அதை சால்வ் பண்றதுக்கு நம்ம கையில தான் டெசிஷன் இருக்கு அப்படின்னா அதை எடுக்கிறதுக்கு முன்பதாக முதலாவது நம்ம மனசை வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அமைதி நிலைக்கு கொண்டு வரணும். முதல் பாயிண்ட் என்னன்னா, முதல் குறிப்பு, நம்மளுடைய மனதை வந்து அமைதிப்படுத்தணும். என்னைக்குமே நம்மளுடைய மனம் தெளிவா இருக்கும்போது மட்டும்தான் தெளிவான முடிவை நம்மளால எடுக்க முடியும். குழப்பமான சூழ்நிலையில எந்த முடிவாக எடுத்தாலும் அது சரியோ தவறோ, நம்ம எந்த முடிவை எடுத்தாலுமே பாத்தீங்கன்னா அது வந்து அது நிரந்தரமானதாக இல்லாம இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ குழப்பமான மனநிலையில நம்ம எந்த தீர்வுமே வந்து காண முடியாது. அதனால ஒரு சில காரியங்களுக்கு, அது எந்த காரியமா இருந்தாலும் நம்ம முன்னாடி சொன்னது மாதிரியே முடிவு எடுக்கிறதுக்கு முன்பதாக குழப்ப நிலையில் இல்லாமல் இருக்க வேண்டும். நம்ம மனசு வந்து தெளிவா இருக்கணும். அந்த காரியத்தை குறித்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து திங்க் பண்ணவே கூடாது. ஒரு 2 நாள் அதை குறித்து நம்ம யோசிக்காம கொஞ்சம் அதை வந்து அப்படியே நம்ம வந்து அமைதிப்படுத்தி நம்ம மனது வந்து தெளிவான நிலைக்கு வந்த பின்னாடி இந்த காரியத்துக்கு நான் இந்த முடிவு எடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து நம்ம கண்டிப்பா நம்ம முடிவெடுத்தா அந்த விஷயம் நமக்கு நல்லதுதான், நமக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதாகவே அமையும். அதனால முடிவை எடுக்கிறதுக்கு முன்பதாக நம்மளுடைய மனநிலை முதலாவது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். குழப்பமான மனநிலையில இருக்கிறோமா, தெளிவான மனநிலையில இருக்கிறோமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, குழப்பமான மனநிலையில இருந்தா நம்ம எந்த முடிவுமே நம்ம எடுக்காம ஒரு நாள் இல்ல 2 நாள் இல்ல கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். டைம் எடுத்துட்டு நம்ம வந்து நம்ம முடிவுகளை வந்து எடுத்துக்கலாம். சரி, இப்ப வந்து ஒரு சில காரியங்களை சடனா ஒரு முடிவை நான் எடுத்தே ஆகணும், அந்த ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்பவும் தெளிவான மனநிலை கண்டிப்பா வேணும். அட்லீஸ்ட் அந்த அந்த இடத்துல இருந்து நம்ம வந்து சடனா ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா மைண்டை கொஞ்ச நேரத்துக்கு நம்ம காம் டவுன் பண்ணணும். கொஞ்சம் அந்த குழப்ப நிலையிலிருந்து நம்மளை நாமளே வந்து தெளிவுபடுத்திக்க முயற்சி செய்யணும். ஒரு இடத்துல போய் நம்ம அமைதியை உட்கார்ந்து கூட யோசிக்கலாம். அநேக பேர் இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு சில ஆலோசனைகளை சொல்லுவாங்க, இதை நீ இப்படி பண்ணலாம், இது இப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லும் போது அந்த இடத்துல குயிக்கான ஒரு டெசிஷன் எடுக்க வேண்டிய இடத்துலயும் நான் தப்பான டெசிஷன் எடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு நம்மளே உண்டாக்கிக்கிட்ட மாதிரி ஆயிடும்.
அதனால கண்டிப்பாக நான் இந்த இடத்துல இந்த முடிவை நான் இப்பவே எடுத்தாக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்துல ஒரு இடத்துல நம்ம அமைதியா தனிமையா போய் உட்கார்ந்து நம்ம மனதோடு நம்ம பேசணும். கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் கூட எடுத்துக்கலாம். 5 to 10 minutes கூட நம்ம எடுத்து இந்த முடிவை நான் இப்ப எடுக்கிறேன், எடுத்தா எனக்கு என்ன நெகட்டிவ், எடுத்தா என்ன பாசிட்டிவ்னு தெளிவான மனநிலை வரும் வரை வெயிட் பண்ணி நீங்க முடிவு எடுத்து பாருங்க. கண்டிப்பா அது வந்து நமக்கு ஒரு நல்ல முடிவாக தான் அமையும். அதனால் முடிவை எடுப்பதற்கு முன்பதாக நம்மளுடைய மனதை தெளிவாக்கிக்கிட்டு எந்த முடிவை எடுத்தாலும் நமக்கு அது வந்து சாதகமாகவே அமையும்.